லெட்டர்பேடு கட்சி வச்சிருக்கிறவன் சொல்றவங்க கூட ஐம்பது பேர் ரோட்டில் வந்து மறியல் பண்ணிடுவான். உனக்கு யாருமே வரல, என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா பார் நடத்துகிறவன்றது இருந்து படம் எடுக்கிறவன்ல இருந்து ஐம்பது பேர்ட்டையுமே மிரட்டி பணம் பறிக்கிறதான். போதை பொருள் வித்த காசுல தான் இந்த படத்தை எடுக்கிறாங்கன்னா அவன் பதறிட்டான். ஏன்னா வாழ்நாள் கனவு, பல பேருக்கு சினிமா எடுக்கிறதுங்கிறது வந்து வாழ்நாள் கனவு. நீங்கள் வழிப்பறி கொள்ளையர்கள் மாதிரி நீங்கள் வந்து ஜேர்னலிசத்தை பயன்படுத்துறது. அப்போ யாருமே குரல் கொடுக்காததுக்கு என்ன காரணம்னா அவர் பண்ணின லீலைகள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கு. மிரட்டி பணம் பறிப்பது யாருக்குமே உண்மையா இருந்தது கிடையாது. savukku shankar இவர் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்படணும். இவர் இவருக்கு இன்னும் பல ஆதாரங்கள் இவரிடத்துல இருக்கிறது. ஏன்னா அவர் வாங்கின வீடு முதற்கொண்டு ஆதாரத்தோடு வெளியிட்டாங்க.
ஆமா,
அதனால கைது நடவடிக்கை என்பது சரியா இருக்கணும். போய் வந்து பல்பு வாங்கிடக்கூடாது, நீதிமன்றத்தில் போய் நிரூபிக்க முடியாத வழக்காக மாறிவிடக்கூடாது என்கிற அடிப்படையில் அரசு இதை நிதானமாக கையாளுகிறது.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் எழுத்தாளர் மூத்த பத்திரிகையாளர் திரு Rajakambeeran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
மூத்த ஊடகவியலாளர் சொல்லிக்கிற savukku shankar கைது பண்ணியிருக்காங்க. நேற்று அவருடைய அலுவலகத்தில் சோதனையிட்டு இருக்காங்க போல. என்ன சார் நடக்குது? குண்டாஸ் போட வாய்ப்பு இருக்கா இல்லையா சார்? அவர் குண்டாஸ் போட போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது ஒரு பத்திரிகையாளரை வந்து கைது செய்தால் இந்தியா முழுக்க அது அது அதிர்வை ஏற்படுத்தும்.
ஆமா, ஒட்டுமொத்த பத்திரிகையாளரும் குரல் கொடுப்பாங்க,
ஆனால் குரல் கொடுப்பாங்க. பத்திரிகையாளர் மன்றத்தில் வந்து நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து புதிய தலைமுறைக்கு கூட ஆதரவாக அதை வந்து கேபிள்ல இருந்து நீக்கிட்டாங்க தமிழ்நாடு அரசு என்று கூட முறையிடுவதற்கு பத்திரிகையாளர் மன்றத்தில் ஆர்ப்பாட்டம் செய்தாங்க.
கண்டனம் தெரிவிப்பாங்க. ஆமா
அதில் பல பேர் பார்த்தீங்கன்னா திமுக ஆதரவு நிலைப்பாடு கொண்டிருக்கிறவர்கள் கூட அந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டார்கள். ஏன்னா ஜனநாயகத்தில் எல்லாருக்குமான உரிமை நிலைநாட்டப்பட வேண்டும் அப்படின்னு மாற்று கருத்து கொண்டவர்கள் கூட அதுக்காக வாதாடக்கூடிய இடத்துல, போராடக்கூடிய இடத்துல தான் இருக்காங்க. ஆனால் savukku shankar கைது செய்யப்படுகிற போது ஏன் ஒரு சத்தமே இல்லை, ஏன் ஒரு கனத்த மௌனம் நிலவுகிறது அப்படின்னா அவர் பண்றது ஜேர்னலிசம் கிடையாது. நீங்கள் அவர் செய்கிறது என்னன்னா மிரட்டி பணம் பறிக்கிறதான். நீங்கள் வழிப்பறி கொள்ளையர்கள் மாதிரி நீங்கள் வந்து ஜேர்னலிசத்தை பயன்படுத்துறது. ஒரு எல்லா டாக்குமெண்ட்டையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒருத்தர் டிஜிபியாக இருக்காரு, அவர் இடத்துக்கு வர வேண்டிய ஒருத்தருக்கு வர முடியாமல் போயிடுச்சுன்னா அவர் அவர் மேலே இருக்கிற ஆதங்கமாக இருக்குல்ல, அவர் சம்மந்தப்பட்ட குற்ற பின்னணி, அவருக்கு என்ன இருக்கிறது, அவர் யாரை வச்சு தாஜா பண்ணி வந்து வாங்கினாரு, யாரோட ரெக்கமெண்டேஷன் இந்த இடத்துல இருக்கிறாரு, யார் யாரோடன்னு இந்த நிழல் உலகத்தை வந்து அப்சர்வ் பண்ணிட்டு அந்த விஷயத்தை வச்சு மிரட்டி பணம் பறிப்பது யாருக்குமே உண்மையா இருந்தது கிடையாது.
ஆமா
savukku shankar தொடக்க காலத்தில் அவர் எங்கே அறியப்பட்டார்னா ஈழப்போருடைய இறுதி யுத்தத்தின் காலகட்டங்களில் அவர் இணையதளத்தில் எழுதினார். அப்போ தான் வந்து சவுக்கு சங்கர்னு ஒருத்தர் இருக்கிறாருன்னு தெரியும். அப்போ திமுக எதிர்ப்பில் தான் மிக கடுமையாக வேலை செஞ்சார். திமுக எதிர்ப்பில் வந்து ஒருத்தர் தீவிரமாக வேலை செய்கிறாருனாலே அவன் என்ன செய்வான்னா, உயர் சாதிக்காரங்க ஆதிக்க சாதிக்காரங்கெல்லாம் வந்து தங்கள் ஊடகங்கள்லாம் அவர் ஒரு பெரிய புரட்சியாளர் மாதிரி பில்டப் பண்ணுவாங்க.
ஆமா,
எப்பவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா உன்னை வீழ்த்துறதுக்கு அவங்க வேலை செய்யும் போது, இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்க்கண்டேய கட்ஜு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜட்ஜை வச்சு, கட்ஜு என்று சொல்லக்கூடிய ஜட்ஜை வச்சு ஒரு பெரிய பத்திரிகையாளருக்கு ஆபத்து வந்துருச்சுன்னு அறிக்கை விட விட்டுருக்காங்க.
ஒரு நீதிபதி
ஆனால் இவன் இவன் என்ன வேலை பார்க்குறான் அப்படிங்கிறத அவருக்கு தெரியாது பாவம். அப்போ யாருமே குரல் கொடுக்காததுக்கு என்ன காரணம்னா, அவர் பண்ணின லீலைகள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. எஸ்பி வேலுமணிகிட்ட வந்து நாலு கோடி ரூபா வாங்கிட்டு அதிமுகவுக்கு ஆதரவாக வந்து ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அவர் பேசுறது ஒரு கதை சொல்லுகிற தன்மையோடு அவர் பேசுகிறாரு. அதை பயன்படுத்தி கொண்டு வியூவர்ஸுக்கு வந்து டைம் பாஸ் ஆகிறதுக்கு அவர் ரொம்ப வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்காரு அப்படின்னு கொஞ்சம் பேர் பார்க்குறாங்க. அவரை பார்க்குறாங்கிறதுனாலயே அவரை நம்புறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. இப்போ அவர் ஒரு வீடியோ போடுறாரு, பல லட்சம் பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிறனால பல லட்சம் பேர் அவருடைய ஆதரவாளர் கிடையாது. இப்போ வந்து சவுக்கை வந்து விடுதலை செய் அப்படின்னு சொல்லி ரோட்டில் வந்து யாரும் நிற்க மாட்டான்.
ஆமா, இப்ப யாரும் நிக்கலையே,
நூறு பேர் கொண்ட அமைப்பு நடத்துகிறவன் கூட, லெட்டர்பேடு கட்சி வச்சிருக்கிறவன் சொல்கிறவங்க கூட ஐம்பது பேர் ரோட்டில் வந்து மறியல் பண்ணிடுவான். உனக்கு யாருமே வரலை, என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா பார் நடத்துகிறவன்ல இருந்து படம் எடுக்கிறவன்ல இருந்து ஐம்பது பேர்ட்டையுமே பணம் கேட்டு மிரட்டி, சினிமா எடுக்கிறது இன்னைக்கு ரொம்ப சிரமமான விஷயம். பெரிய ஸ்டார் படங்களையே இன்னைக்கு வந்து பார்ப்பதற்கு வந்து ரொம்ப ஆள் வரமாட்டேங்கிறான்.
ரிலீஸ் பண்ண முடியல.
சினிமா தேட்டர் வந்து இலவு வீடு மாதிரி இருபது பேர் பத்து பேர் உட்காந்துருக்கான். வந்து எப்படா பாடி எடுக்கிறாங்கன்ற மாதிரி படம் ஓடிக்கிட்டு இருக்கு. இவ்வளவு மோசமான காலகட்டத்தில் ஒருத்தன் சினிமா தயாரிக்கிறதுக்காக வேண்டிய அவனை பற்றி தப்பு தப்பாக பேசி போதைப் பொருள் வித்த காசுல தான் இந்த படத்தை எடுக்கிறாங்கன்னா அவன் பதறிட்டான். ஏன்னா வாழ்நாள் கனவு, பல பேருக்கு சினிமா எடுக்கிறதுங்கிறது வந்து வாழ்நாள் கனவு.
உண்மைதான் சார், உண்மைதான்.
பல பேர் சொத்தை விற்றுருக்கான், வீட்டை விற்றுருக்கான். சினிமா எடுக்கிறதுங்கிறது வந்து ஒரு கலை மீது அவன் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அதீதமான ஈடுபாடு, ஒரு ஒரு தாகத்தின் கலை தாகத்தின் அடிப்படையில் சில பேர் வர்றேன் அவ்வளோ வந்துடுவான். அவன்லாம் போதைப் பொருள் விற்றவன். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, அமீர் வந்து ஒரு இயக்குனர் அமீர் வந்து ஒரு வழக்கில் வந்து புனையப்பட்ட வழக்கில் சிக்கிறார். அவர் ஒரு ப்ரொடியூசர் நம்பின்னு ஒரு ஆளை நம்பி போகிறாரு. அவர் மேலே ஒரு வழக்கு பாய்கிறது. அந்த வழக்குக்கு எந்த ஆதாரமும் இல்லை என்று அவங்களே விடுவிச்சுட்டாங்க. இப்போ கடைசியில் என்னன்னா அந்த அமலாக்கத்துறை வழக்கு மட்டும்தான் பாக்கி இருக்குது ஜாபர் சாதிக்குங்கிறவர் மேலே.
ஆமா,
ஆனால் இவர் உட்கார்ந்துக்கிட்டு எல்லா ஆதாரங்களுமே எனக்கு தெரியும் அப்படின்னு காலு மேலே காலு போட்டுக்கிட்டு அவரை பற்றி அவர் யார் தெரியுமா அப்படின்னா, அப்போ யாருக்கு வேலை செய்கிறாருன்னு ஒரு கேள்வி இருக்கு. தொடக்க காலத்தில் அவர் வந்து ஒரு ஒரு ஜேர்னலிஸ்டாக இருக்கிறவன், இப்போ நீங்கள் இருக்கிய கேள்வி கேட்க மட்டும்தான் உங்களுக்கு தெரியுங்கிறது அல்ல, உங்களுக்கும் பதில் தெரியும்.
உண்மைதான்.
அப்போ நீங்களே பேசுனா, ஆமாங்க, இப்போ நீங்களே பேசுனா மக்கள் வந்து என்ன சில கேள்வி கேட்பவரை ரசிப்பவர்கள் பதில் சொல்வார் ரசிக்க மாட்டாங்களா?
ஆனா உங்கள்ட்ட உங்களுக்கு என்ன தெரியுது? உங்கள்ட்ட என்ன வாங்கலாம்?
உங்களை நீங்களே பதில் சொன்னாலும் ரசிப்பாங்க.
ஆடியன்ஸ் செட் பண்றதுங்கிறது தொடர்ந்து இயங்குனா எல்லாருக்குமே நிகழும். அது ஒரு பெரிய தகுதி கிடையாது. உங்கள்கிட்ட உண்மைத்தன்மை இருக்கிறதா?
உண்மைதான்.
இப்போ நீங்க திமுக எதிர்ப்பை வந்து கடுமையாக பேசி கொண்டிருக்கிற பத்திரிகையாளர் சாவித்ரி கண்ணன் மாதிரி ஆட்கள் கூட அவர் அறம் சார்ந்து ஒரு வேலை செய்கிறார். அவர் சொல்றாரு என்னென்ன தப்பு பண்ணியிருக்கான் அப்படிங்கிறத அவர் இணையதளத்தில் வெளியிட்டிருக்கிறார்.
யார் சவுக்கு பண்ணதா சார்?
சவுக்கு பண்ணவர்.
ஓ
அவர் வந்து திமுக அரசினுடைய நிலைப்பாடுகள் குறித்து, காவல்துறையின் அத்துமீறல்கள் குறித்து கண்டித்து எழுதக்கூடியவர் அவர். அவர் மாதிரி பத்திரிகையாளரே சவுக்கு என்னென்ன லீலைகள் செய்தார் என்பது குறித்த அதிருப்தியை வந்து அவர் எப்படி மிரட்டி பணம் வாங்குவார் அப்படிங்கிறத அவர் எழுதியிருக்கிறாரு. பல பெண்களை வந்து வேட்டையாடுவது, இன்னொரு பக்கம் பணம் வேட்டையாடுவது என்று அவருடைய லைஃப் ஸ்டைலே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மோசமான ஒரு கிரிமினல் வேலை.
அப்பா,
நீங்கள் அப்படியே அமைதிப்பட அமாவாசை மாதிரி ஒரு ஆள். இதை வந்து நம்பி நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியிலேருந்து ஏடிஎம்கேல பணம் கொடுக்குறாங்க அவருக்கு, இவரை பூஸ்டப் பண்ணி விட்றாங்க, அண்ணாமலை மாதிரி ஆளுகள்லாம் ஒரு உசுப்பேத்தி விடுறாங்க. வலதுசாரிகளுடைய ஒரு ஆதரவு பெற்றவராக இருந்து கொண்டு ஒரு நடுநிலையாளர் மாதிரி தன்னை காட்டிக்கொள்ளக்கூடிய ஒருத்தர். தமிழ்நாடு அரசு ஏன் இவரை இவ்வளவு நாள் விட்டு வைத்தது என்று பல பேர் கோவப்படுறாங்க. ஏன்னா இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டது இப்போ அவர் எந்த ஆறு மாதம் ஆகி போச்சு.
அஞ்சாறு மாசம் ஆச்சு.
ஜூன் மாசத்துல போடப்பட்ட வழக்குக்கு நீங்கள் டிசம்பர் வரைக்கும் காத்திருக்கணுமா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை வந்திருக்கிறது. அப்போ அவருடைய மறுபக்கம் தெரிந்தவர்கள் எல்லாருமே இவர் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்படணும், இவர் இவருக்கு இன்னும் பல ஆதாரங்கள் இவரிடத்துல இருக்கிறது. ஏன்னா அவர் வாங்கின வீடு முதற்கொண்டு ஆதாரத்தோடு வெளியிட்டாங்க.
ஆமா,
பல ஊடகங்கள், உங்களை மாதிரி பல ஊடகவியலாளர்கள் வந்து அந்த உண்மையை மக்களுக்கு சொன்னாங்க.
எப்படி பணம் வந்துச்சு, யார் பேர்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணப்பட்டது,
ஆமாம், அதனால நீங்க மற்ற ஊடகவியலாளர்லாம் போய் சேனல் சேனலாக கத்திட்டு கிடக்கான். இவங்க டீலிங் எப்படி பேசுறாங்க, எப்படி ஒரு நிழல் அரசாங்கத்தை இவர்கள் நடத்துவதற்கு முயற்சி செய்கிறார்கள், அதில் பார்த்தீங்கன்னா அவதூறுகளை அள்ளி வீசுது. இப்போ நீங்கள் உதயநிதியை டார்கெட் பண்ணி பேசுறது அப்படிங்கிறதுக்காகத்தான் ஏடிஎம்கேலேருந்து ஒரு பணம் வாங்குறாரு. அதே சமயத்தில் யாரை எதிர்த்து பேசணும்னாலும் சரி, நாளை ஏடிஎம்கே அடிக்கணும் அப்படின்னாலும் அவர் ரெடியாக இருக்கிறார்.
திமுக பணம் கொடுத்தாலும் வாங்கிட்டு அடிப்பாரு.
யார் பணம் கொடுத்தாலும் அவர்களுக்கு எதிராக பேசுகிற ஒரு இணைய கூலிப்படையின் தலைவன் தான் savukku shankar. அதனால் savukku shankar போன்றவர்களை வந்து நம்பக்கூடாது அப்படிங்கிறத நம்ம என்னன்னா ஆடியன்ஸை பொறுத்தவரையில் அவன் என்ன நினைக்கிறான், சரி எல்லாமே வெளுத்ததெல்லாம் பால், அது கல்லாவும் இருக்குங்கிற ஒரு கணக்கு இருக்குல்ல, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு கொஞ்சம் நம்புறான்.
சவுக்கு சொல்றதெல்லாம் உண்மை போல அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க சார்.
ஆ அவர் உண்மையை தான் பேசுறாரு.
வியூஸ் போகுது.
அவர் எப்படி அரசாங்கத்துக்கு எதிராக பேசுறாரு? அரசாங்கத்துக்கு எதிராக தான் எல்லாருமே பேசுறான். அது ஒன்றும் பெரிய புரட்சியெல்லாம் கிடையாது. ஆனால் உன்னுடைய சார்பு நிலை என்ன பகிரங்கமாக சொல்லு, அது கிடையாது அவர்கிட்ட. எந்த நேர்மையும் இல்லாதவர் துளி கூட. அவருடைய தனி மனித வாழ்க்கை குறித்து நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை, அது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம். அதனால் அவரை பொறுத்தவரையில் தமிழ்நாடு அரசு வந்து இவரை சிறைச்சாலைக்கு அனுப்புவது ரொம்ப தாமதமான ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஆனால் இப்பொழுதாவது கைது செய்தார்களே என்கிற ஒரு குறைந்தபட்ச ஆறுதல் நமக்கு இருக்கு.
கூட இருக்க மாலதி வந்து அவங்களும் கைதாக போற சொல்லி மாலதியே வீடியோ போட்டுச்சு. எப்படி வரத்துக்கு ரெண்டு மூணு நாலு நாலு அஞ்சு மாசம் ஆகும் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டுச்சு. ஆனா மாலதி மேல இது வரைக்கும் கைது பண்ணல, எந்த நடவடிக்கை எடுக்கப்படலையே சார், என்ன காரணம்?
இல்லை, அதாவது இந்த குற்றங்களை வந்து முழுக்க முழுக்க வந்து இவர் தான் செய்கிறாரு. அதில் உடந்தையாக இருந்திருக்கிறாங்க.
ஆனா உடந்தையா இருந்தது மாலதி தானே.
ஒரே நேரத்தில் வந்து எல்லாரையுமே கூண்டோட்டு தூக்குறது அப்படின்னு ஒன்றும் இல்லை. ஏற்கனவே ஒரு முறை அரெஸ்ட் வாரண்ட் வந்து இந்த மாதிரியான சிக்கலுக்கு வந்து அவர் கஞ்சா வச்சுருந்தாருங்கிற வழக்கெல்லாம் வந்த போதெல்லாம் கூட இருந்தவன்னா தெரிச்சு ஓடுனாங்கல்ல. அவர்களை வந்து தப்ப விட்டார்கள். அப்படி தப்பிச்சு போனவங்க எல்லாம் திமுக எதிராக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம் பத்திரிகையாளருங்கிற போர்வையில்.
ஆமா
ஆனாலும் அதே மாதிரி தான் ஒரு பெண்ணாக இருக்கிற பட்சத்தில் உரிய ஆதாரங்களை திரட்டாமல் வந்து பழி வாங்குவதற்காக செய்தார்கள். ஏன்னா நீங்கள் மாலதியை கைது செஞ்சிட்டீங்கன்னு வச்சுங்க, மாலதி யாருங்கிறது பழகுனவங்களுக்கும் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் தான் தெரியும்.
ஆமா
பொதுமக்களுக்கு என்ன நினைப்பான், ஒரு பொம்பளை பிள்ளை கைது செஞ்சுட்டாங்க, ஒரு பெண்ணை கைது செஞ்சுட்டாங்க நினைப்பான்ல.
ஆமா, காவல்துறை அட்டூழியம் பண்ணுது.
ஆ காவல்துறை வந்து வந்து வேட்டையாடுது இந்த மாதிரி அப்படின்னு சொல்லக்கூடியவர்களை பார்ப்பான். மார்க்கண்டேய கட்சியவே ஏமாத்தி.
இல்ல வழக்கு இருக்கு சார், மாலதி வரையும் வழக்கு இருக்கு. ஏன்னா மாலதியும் அடிச்சிருக்கா, நான் அந்த ப்ரொடியூசரே பேட்டி கொடுத்திருக்காரு.
ஆமாம் ஆமாம். அதனால அதனால படிப்படியாக வந்து அந்த வழக்கினுடைய விசாரணையினுடைய தீவிரம் அடைகிற போது வந்து பாரபட்சம் இல்லாமல் வந்து நடவடிக்கை எடுப்பாங்க. அது வரைக்கும் வந்து எப்பவுமே என்னன்னா திமுக அரசை பொறுத்தவரையில் அதிரடியான நடவடிக்கைகள் எடுப்பதில் கொஞ்சம் வந்து ஒரு தயக்கம் காட்டுகிறாங்க. அது ஆ தயக்கம் காட்டுறாங்க.
சுணக்கம் காட்டுதா தயக்கம் காட்டுதா?
என்ன காரணம்னா, நீங்கள் விஜய் விஷயத்தில் கூட ஒருவேளை விஜய் ஏன் கைது செய்யலை அப்படின்னு பல பேர் கேட்டாங்க. ஜெயலலிதா ஆட்சியாக இருந்தால் அவர் வந்து பனையூர் பங்களாவுக்கு திரும்பி இருப்பாரான்னு பல பேர் கேட்டாங்கல்ல.
ஆமா.
அரசு பண்ணியிருந்தா திமுக அரசு பழி வாங்குகிறது என்று அவர்கள் சொன்ன குற்றச்சாட்டை வந்து உண்மைன்னு மக்கள் மத்தியில் அவங்க பரப்புவாங்க. ஒன்றுமே செய்யாமல் இருக்கிறப்பயே, நடவடிக்கையே இல்லாத நேரத்திலேயே கூட அவர்கள் கொலைப்பழியை சாட்டினாங்க. அதனால இதே என்ன நடக்கும்னா, திமுகவுக்கு எதிரான பத்திரிகையாளர்களை வேட்டையாடுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை பரப்புறதுக்கான வாய்ப்பாகத்தான் பல ஊடகங்கள் இதை பயன்படுத்துவாங்க. அப்படிங்கிறதுனால படிப்படியாக அந்த வழக்கினுடைய தேவை ஏற்படுகிற போது யாரை கைது செய்ய வேண்டும் என்பதை காவல்துறை முடிவு செய்யும்.
இல்ல சார், இப்ப சவுக்கு பண்ண முறைகேட்டுல வந்து மாலதிக்கு பங்கு இருக்கு. கண்டிப்பா மாலதி தெரியாம இருக்காது இல்ல.
இல்லை இல்லை அவங்களை விஷ இல்லை அதாவது நீங்கள் வந்து யாரை வேணாலும் அரெஸ்ட் பண்ணலாம், நீதிமன்றத்தில் போய் நீங்கள் நிரூபிக்கணும்னு ஒரு கட்டாயம்.
அப்படிங்கும்போது அந்த ஒரு ஆதாரம் பார்த்தா தானே கேட்கிறேன்.
உண்மையிலேயே குற்றவாளியாக இருந்த பஸ் ஸ்டாண்டில் பட்ட பட்ட பகலில் பல நூறு பேர் புழங்கிட்டு இருக்கிற இடத்துல நடைபெற்ற கொலைகளுக்கு சாட்சியம் இல்லாதனால விடுதலை செய்யப்பட்டவர்கள்லாம் இருக்காங்க.
ஆமா,
அதனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்கான், ஒருத்தனும் சாட்சி சொல்ல வரலங்க, அதனால் விடுதலை ஆகிட்டாங்கிறான் அவர் கொலையாளி அப்படிலாம் சொல்லக்கூடியவங்கெல்லாம் இருக்காங்க. அதனால் சட்டத்திற்கு தேவை வந்து உண்மை மட்டும் கிடையாது, சாட்சியங்கள் தேவை.
சாட்சியமும்
அதனால் என்ன சாட்சியங்கள் இருக்கிறது என்பதை பார்த்து தான் நடவடிக்கை எடுக்க முடியும். நீதிமன்றத்தில் போய் அவங்க வந்து தனக்கு வேண்டப்பட்ட நீதிபதிகள்கிட்ட போய் அந்த மனுவை கொடுத்து உடனே ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புலாம் இருக்கிறது. அதனால் இவனை சில பேரை ஹீரோ ஆக்கி விட்டுறக்கூடாது. எப்போவுமே அரெஸ்ட் அரெஸ்ட் பண்ணும்போது சில பேர் அது அது வழியாக வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பும் இருக்குது.
உண்மைதான் உண்மைதான்.
அதனால் கைது நடவடிக்கை என்பது சரியாக இருக்கணும். போய் வந்து பல்ப் வாங்கிடக்கூடாது, நீதிமன்றத்தில் போய் நிரூபிக்க முடியாத வழக்காக மாறிவிடக்கூடாது என்கிற அடிப்படையில் அரசு இதை நிதானமாக கையாளுகிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கடந்த முறை சட்டசபையிலே பேசினாரு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், பத்திரிகையாளர் சுதந்திரம் போச்சு பாருங்க, அத்துமீறல் நடக்குது அப்படிலாம் பேசினாரு. இந்த முறை வாயை திறக்கலையே, என்ன காரணம் சார்? ஒருவேளை அவருக்கு புரியல் புரிதல் வந்துருச்சு அப்படி?
அப்பொழுது இல்லை அப்பொழுது அவர் வந்து நம்பி நம்பிட்டு இருந்தார். அவர் எடப்பாடி பழனிசாமி வந்து savukku shankar வந்து உண்மையான ஒரு ஆள் தான், நமக்கு ஆதரவான ஆள் அப்படின்னு நம்பிட்டு இருந்தார்.
இப்போ அவருடைய நிலைப்பாடுகள் குறித்த புரிதல் அவருக்கு வந்திருக்கு. தனிநபர் மோசடிக்கு வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவர் வந்து உடன்படுவது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு சப்போர்ட்டாக பேசுறதுன்னு ஒன்று இருக்குல்ல. அப்படி பேசுனா அவர் மரியாதை என்ன ஆகுறதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
உண்மைதான்.
அதனால savukku shankar விஷயம் குறித்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு விழிப்புணர்வு வந்து விட்டது. அதனால் அவர் இனிமேல் அவர் சம்பந்தமாக சப்போர்ட் பண்ண மாட்டாருங்கிறதான் உண்மை.
இப்போ எப்படி சார் குண்டாஸ் போட வாய்ப்பு இருக்கா இல்லையா சார்? இல்லை
இல்லை, குண்டர் சட்டத்திலே வந்து கைது செய்வதற்கான ஆதாரங்களை வந்து அவர் திரட்டி கொண்டிருக்கிறது காவல்துறை. அதனால் அவரை வந்து போலீஸ் கஸ்டடியில் எடுத்து விசாரிக்க போகிறாங்க. அதற்கான ஆதாரம் கிடைத்தால் நிச்சயமாக அவர் கைது செய்யப்படுவார். குண்ட குண்டர் சட்டத்திலே savukku shankar வந்து சிறைப்படுத்தப்படுவது உறுதி.
கண்டிப்பாக சார், பொறுத்து வந்து பார்க்கலாம். மிக்க நன்றி சார்.